சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சொல்ற நான் இன்னைக்கு வந்து நம்ம மண்டப செக்ஷன் நம்பர் 1 அப்படின்னு இருக்கிறதுக்கு காரணம் வந்து கேங்மேன் தான். ஃபர்ஸ்ட் கேங்மேன் தான். ஏன்னா எனக்கு வந்து என்ன சொன்னாலும் எப்பா கெப்பாசிட்டர் பேங்க் மாட்டணும், இன்னைக்கே மாட்டணும்னு சொல்லுவேன். ஏன்னா அங்க மீட்டிங்ல சொல்லுவேன், மீட்டிங்ல சொல்லுவாங்க, நான் அதை வந்து இங்க சொல்லுவேன். உடனே அடுத்த செகண்ட் எப்பா டிசி நம்ம இதே மாதிரி பண்ணணும், எப்பா அந்த கேபிள் வேலை பார்க்கணும். கேபிள் வேலை பஞ்சர் ஆனப்பெல்லாம் நைட்டு ஒரு வாரம் விடிய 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 நானும், ஆனா உண்மையை சொல்லணும், நானும் இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் கூட இருப்பேன், அவங்களோடயே தான் இருப்பேன். அவங்க என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்களோ அதுதான் நானும் சாப்பிடுவேன். அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுதான் அவங்களோட இதை வந்து நான் பூர்த்தி செய்வேன். கண்டிப்பா இதே மாதிரி எல்லா ஏஸ்க்கும் நீங்க எங்க போனாலும் எல்லா ஏஸ்க்கும் இதே மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா ட்ரைனிங் வந்து இங்க எடுத்திருக்கீங்க, அதனால இங்க உள்ள பேரை வந்து காப்பாற்றணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், உங்கள்கிட்ட வந்து இன்னும் ஒரு சின்ன சின்ன இது இருக்கு, அதை வந்து மாத்திக்கோங்க. கோவப்படுறது அதை மட்டும் நீங்க எல்லாருமே மாத்திக்கணும், கோவத்தை குறைக்கணும். என்னன்னா நீங்க கேங்மேனு இப்ப ட்ரைனிங்ல இருக்கீங்க, ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமே ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு நீங்க வந்து இனிமே ஒரு நல்ல என்ன பண்ணுவாங்க, நைட் நேரம் ஃபோர்மேன் பேசினாங்கனாலும் எல்லாத்துக்கும் அவங்களுக்கும் அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நான் இந்த நேரத்துல என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இன்னும் மென்மேலும் வளர்ந்து நோய் நொடி இல்லாம நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னும் வந்து பாதுகாப்பு, இன்னும் வந்து உங்கள்கிட்ட எத்துராட் கிடையாது. சில பேர்கிட்ட வந்து அசால்ட்டா வேலை பார்க்க, சேகரெல்லாம் அசால்ட்டா தான் வேலை பார்ப்பாப்புல, நான் பார்த்திருக்கேன் நிறைய தடவை, நான் பல தடவையும் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த இதெல்லாம் வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து வருங்காலத்துல வந்து மாத்திக்கணும்.
அவர் கரண்டே பிடிக்கிறாங்க மேடம்.
ஏன்னா சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ வந்து ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சிருச்சு. இன்னுமே வந்து நல்ல விதமா நீங்க வந்து ட்ரைனிங் பீரியடு எந்த ஒரு நம்ம உங்க மேல எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாம நல்லபடியா முடிச்சிட்டீங்க. ஸோ இன்னும் வந்து நீங்க வந்து மென்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.